spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் இப்போ நான் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கடக சுக்கிர பெயர்ச்சி இது நாள் வரைக்கும் மிதுன ராசியில் இருந்த சுக்கிரன் வருகின்ற ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கடகராசியிலே சஞ்சரிக்க போகிறார். அப்போ அந்த கடகத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய பலாபலன்கள், அதனுடைய பொது பலன்கள் என்ன, பன்னெண்டு பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்கள் என்ன, பார்வை பலன் என்ன, ஸ்தான பலன் என்ன, அதை தான் சொல்ல போகிறேன். இப்போது அந்த வகையில் மேஷ ராசி தான் முதல் ராசியாக வருது. அதுபடி நான் மேஷத்துலேருந்து மீன வரைக்கும் சொல்ல போகிறேன். இப்போ பொது பலனை சொல்ல போகிறேன். இப்போ உள்ள கிரக நிலை பார்க்கும்போது மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன், கடகத்தில் புதன், இப்போ சுக்கிரன் வந்து சேர்ந்துருவார். சந்திரனும் இருக்கார் கடகத்தில் இந்த சுக்கிர பெயர்ச்சி ஆகிற அன்னைக்கு. அது இல்லாமல் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி வக்ரம் பெற்றிருக்கார். இதுதான் கிரக சூழ்நிலை. இதை வச்சு பார்க்கும்போது பொதுவாக இது நாள் வரைக்கும் நம்ம சுக்கிர பற்றி தான் சொல்ல போகிறோம். சுக்க சுக்கிரனை பற்றி தான் சொல்லணும். இது நாள் வரைக்கும் சுக்கிரன் மிதுன ராசியில் இருந்தார். மிதுன ராசின்றது புதன் தான். அந்த புதன் வந்து சுக்கிரனுக்கு வந்து பெரிய பகைன்னு சொல்ல முடியாது. இப்போது சந்திரனுடைய வீட்டில் வந்திருக்கார். kadaga rasi என்று சொல்லக்கூடிய சந்திரன் தான் அந்த ராசிக்கு அதிபதி. அந்த சந்திரன் வீட்டுக்கு வந்திருக்கார். பொதுவாக சுக்கிரனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலே ஜோதிட சாஸ்திரப்படி வளர்ச்சி என்று சொல்லப்படுகிறது. அப்போ கண்டிப்பாக வளர்ச்சி தான் பெற போகிறீங்க. இந்த பொது பலன் வந்து பார்க்கும்போது மக்கள் எல்லாருக்கும் அந்த தேவையான ஆசைகள் நிறைவேறும். அது முக்கியமான விஷயம். இந்த சுக்கிரன் வந்து கடகத்தில், அதுவும் சந்திரனும் கூட இருக்கார். அது பெயர்ச்சி ஆகும்போது சந்திரனும் கூட இருக்கார். அப்போது கடகத்தில் சுக்கிரன், சந்திரன், ஏற்கனவே அங்கே புதன் இருக்கார். புதன், சுக்கிரன், சந்திரன் இந்த மூணு பேருமே இருக்காங்க. மூன்று பேருமே நல்ல ஒரு கிரகங்களாக சொல்லப்படுகிறார். அப்போது புதன் வந்து கல்விக்குரிய கிரகம், சகல விதமான சாஸ்திரங்களுக்கு படிப்பு, கல்வி, மதிப்பு, மரியாதை இதுக்கெல்லாம் சொல்லக்கூடிய கிரகம். சுக்கிரன் வந்து எல்லா வகையான ஆசாபாசங்கள், சந்தோஷமான விஷயங்கள், நம்மளுக்கு சகல சௌபாக்கியம் கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் கொடுக்கக்கூடிய சுக்கிரன் தான். சந்திரன் வந்து நல்ல ஒரு அன்பு, பாசம், மனித நேயம், அதன் பிறகு மனநலம், மனோகாரங்கன்னு சொல்ல போகிறாங்க சந்திரன். அதனால் மனநலம் நன்றாக இருக்கிறது, தெளிவான சிந்தனையோடு இருக்கிறது, எண்ணங்கள் பூர்த்தி ஆகிறது, அரசாங்கத்தோடைய தொடர்புடைய கிரகமும் சந்திரன் தான் சொல்லப்படுது. சூரியனும் உண்டு, சந்திரனும் உண்டு. ஏன்னா ரெண்டுமே ராஜ கிரகங்கள். அரசாங்கத்துடைய உதவிகள், அரசாங்கத்து மூலிமா நல்லது நடக்கிறது, இதெல்லாமே சந்திரனுடைய பலன்களாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது சுக்கிரன் இருக்கக்கூடிய இடத்துல இந்த கிரகங்கள் இருக்கும்போது எல்லா விதமான மக்களுக்கும் நல்ல அவங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறும், கல்வியில் வளர்ச்சி ஏற்படும், தேவையான பொருட்கள் வீடு வந்து சேரும், நல்ல மாற்றத்தை உணர்வாங்க. சாதாரண ஒரு வீட்டில் இருப்பாங்க, அவங்க வாடகை வீட்டுக்கு போனால் கூட அந்த வீடு சொந்த அவங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். புதுவிதமான திட்டங்களை போடுவாங்க. இது இல்லாமல் சுக்கிரன் வந்து பார்க்கிற இடம் வந்து மகர வீடாக இருக்கிறது. மகர வீடுன்றப்போ சனி, சனி வந்து நட்பு கிரகம் தான் சுக்கிரனுக்கு. அப்போ மகர ராசியை பார்க்கும் பொழுது பார்வை பலனும் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அப்போ சுக்கிரனுக்கு ஒரே பார்வை தான், ஏழாம் பார்வை. அப்போ அந்த மகர ராசியை பார்க்கும் பொழுது கடல் கடந்த வாணிகம் சிறக்கும், நல்ல ஒரு நீரின் மூலமாக ஏற்படக்கூடிய பொருட்கள் உற்பத்தி ஆகும், அது வளர்ச்சி பெறும். கடல் வாழ் உயிரினங்கள் விலை ஏற்றங்கள் இருக்கும், அதனுடைய அது மூலியமாக சம்பாதிக்கிறவங்க நல்லா சம்பாதிப்பாங்க, வளர்ச்சி அடைவாங்க. ஏற்றுமதி இறக்குமதி நல்லா வாணிகம் நல்லா முன்னேற்றமாக இருக்கும். இது மாதிரிலாம் நல்ல விஷயங்கள் தான் சொல்லிட்டு வரேன். தீமையான விஷயங்கள் எதுவும் நடக்க போகிறது இல்லை. அதனால தான் நல்ல விஷயம் சொல்லிட்டு வரேன். அப்படி ரொம்ப கொஞ்சம் இதுவாக இருக்கணும், நெகட்டிவான விஷயங்கள்னாக்கா என்னன்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு சில பேருக்கு அதிகமாக, அதாவது இப்போ ஒரு ஆசைப்படலாம், பேராசைப்படக்கூடாது, அந்த மாதிரி எண்ணங்கள் மேலோங்கும். அப்போ அந்த ஆசை மட்டும் பட்டு நியாயமான ஆசையாக இருந்தால் நல்லது நடக்கும். பேராசைப்பட்டால் பெரு நஷ்டம்தான். அப்போது பேராசைப்பட்டு நீங்கள் செய்யக்கூடாத செயலை செஞ்சு போகக்கூடாத இடத்துக்கு போய் பழகக்கூடாத நட்பு பழகுனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை தான் வரப்போகுது. இதுதான் இந்த பொது பலனாக இப்போ சொல்லியிருக்கேன் இந்த சுக்கிர பயிற்சிக்கு. அதனால் இதை கவனமாக கேட்டு நீங்கள் தெரிஞ்சு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு அடுத்ததாக மேசராசிக்கு போக போகிறேன். அன்பு நேயர்களே, சுக்கிர பயிற்சி பலன்கள் தான் இப்போ சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது மேசராசிக்கு சொல்ல போகிறேன். மேசராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்கள் ராசிக்கு மூணில் இருந்த சுக்கிரன் நான்காம் இடமான kadaga rasi க்கு வந்திருக்கார். அப்போது நாலாம் இடத்துல சுக்கிரன் அவர் வந்து ஏழாம் பார்வையாக மகரத்தை பார்க்குறார். அப்போது உங்கள் ராசிக்கு மகரம் பத்தாம் இடமாக சொல்லப்படுது. அப்போது நாலாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார். அப்போ இதனால் ஏற்படக்கூடிய பல ஆபலங்கள் என்னன்றதான் இந்த பகுதியில் பதிவில் சொல்ல போகிறேன். பொதுவாக மேசராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியால் நன்மை தான் விளையுது. ராகு கேதுவும் நல்லா தான் இருக்குது, சனி பகவானும் நல்லா தான் இருக்காங்க. எல்லா கிரகங்களுமே ஆண்டு கிரகங்களுமே மேசராசிக்கு நல்லா தான் சொல்லப்பட்டு. அப்போது இந்த சுக்கிர பெயர்ச்சி இதுவும் நல்லா தான் இருக்க போகுது. ஏன்னு கேட்டிங்கன்னா நாலிலிருந்து பத்தை பார்க்கும்போது நல்லா கேட்டுங்க, எப்பயுமே ஒரு கிரகம் நாலிலிருந்து பத்தை பார்த்தாலும் பத்திலிருந்து நான்கை பார்த்தாலும் புதையலோகம் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ புதையலோகம்னா என்ன? எதிர்பாராமல் கிடைக்கக்கூடியதான். புதையல்னா பூமியிலேருந்து எடுக்கிறது தான் புதையல் நினைக்காதீங்க. திடீர்னு உங்களுக்கு வரக்கூடிய சொத்து, திடீர்னு வரக்கூடிய பணம் தொகை யாராவது எழுதி வச்சுட்டு போயிடுவாங்க உங்களுக்கு. நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணியிருப்பீங்க, அவங்க நல்லா பெரியலாக வந்திருப்பாங்க, அவங்க இந்த நேரத்தில் உதவி பண்ணுவாங்க. எதிர்பாராமல் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே, எதிர்பாராத அதிர்ஷ்டம், எதிர்பாராத நன்மை, இதெல்லாமே புதிய லோகத்தில் சேர்ந்த ஒரு விஷயமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அப்போது அந்த மாதிரி யோகம் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. நாலாம் இடத்துல இருக்கிறனால சுக்கிரனுக்கு உங்களுக்கு வீடு, இது மாதிரி மேசராசிக்காரனுக்கு வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடைக்கும். வீடு கட்டி முடிக்காமல் இருந்தவங்களுக்கு வீடு கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. புதுசாக வாகனம், பழைய வாகனத்தை விட்டுட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. நட்பு வட்டார விரிவடையும். உறவினர்கள் வந்து தானாக வந்து முன்னிருந்து வந்து செஞ்சு உங்களுக்கு உதவி புரிவாங்க. உங்கள் மேலே அன்பும் ஆதரவுமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் அவங்க பத்தாம் இடத்தை பார்க்கறனால உங்களுக்கு ஜீவனஸ்தானம் வளர்ச்சி பெறுது. அதனால் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் மேலே கேட்டிருப்பீங்க, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் கொடுங்க, எனக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் கொடுங்க, இல்லை எனக்கு கொஞ்சம் சலுகை கொடுங்கலாம் கேட்டிருப்பீங்க. பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருப்பார். அவர் வந்து இப்போது உங்களுக்கு அந்த சலுகையை கொடுப்பார். அப்போ சந்தோஷமான விஷயம் தானே. அப்போ நல்லது தான் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கும் புதுவிதமான யுக்தியை கையாளுவீங்க. திடீர்னு யாரோ வந்து சொல்லுவாங்க, நீ என்னப்பா இப்படியே பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த மாதிரி பண்ண ஏன் உனக்கு இது தெரியாதான்? ஆ ஆமாம், நீ சொல்கிறது கரெக்டு தான், நான் இவ்வளோ நாள் அதை யோசிக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த அறிவுரை பிரகாரம் தொழிலை வந்து நீங்கள் மேம்படுத்தலாம். அது மூலிமா வளர்ச்சி அடையும், நல்ல லாபங்கள் இருக்கும். இவ்வளோ நாள் தெரியாம போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி இனிமேல் பயன்படுத்தி தொடர்ந்து பயன்படுத்தி வருவீங்க, லாபம் சம்பாதிப்பீங்க. அதே மாதிரி தான் வியாபாரத்தில் அப்படி தான் நடக்க போகுது. அதில் உள்ள பங்குதாரர்கள் உங்களுக்கு நல்ல உதவி ஒத்தாசையாக இருப்பாங்க, அவங்க மூலிமா லாபங்கள் கிடைக்கும். அதனால் நீங்களும் வளர்ச்சி அடைவீங்க, அவங்களும் வளர்ச்சி அடைவாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது பத்தாம் இடத்தை பார்க்கறனால. இது இல்லாமல் திடீர்னு சொன்ன இல்லையா, திடீர் அதிர்ஷ்டம், அது மாதிரிலாம் கூட நடக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். அது உண்மையான விஷயம். ஏன்னா ஆண்களுக்கு வந்து கலத்திரகாரன் சொல்லப்படுது சுக்கிரன் தான். அப்போ அந்த சுக்கிர பயிற்சியில் அந்த கணவன், அதாவது நீங்கள் இந்த சண்டை போட்டிருப்பீங்க மனைவிகிட்ட, இப்போ என்ன பண்ணுவீங்க, சுக்கிரன் நல்ல பொசிஷனில் இருக்கும்போது நீங்களே போய் மனைவி கிட்ட சந்தோஷமாக இருப்பீங்க. இல்லைன்னா கோபமாக இருக்கிற மனைவிக்கு என்ன பண்ணுவீங்க, ஏதாவது ஒன்று அவங்களுக்கு பிடிச்சது வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க கோபம் தணிஞ்சிரும். அது மாதிரிலாம் நடக்க போகிறீங்க. அப்போது மனைவி வந்து உங்கள் மேலே அன்பாக இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கமாக இருப்பீங்க, நல்ல ஒரு தாம்பத்திய அந்யோன்யம் கிடைக்கும். இதுதான் முக்கியமான விஷயம். அப்போது சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்கனால வளர்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கும். வீட்லேயும் வளர்ச்சி இருக்கும், நாட்டிலேயும் வளர்ச்சி இருக்கும், இதெல்லாமே நடக்க போகுது. இது இல்லாமல் அந்த உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு புதுமையான திட்டங்கள் மனசில் ஏற்பட்டு அது மூலிமா நல்லது நடக்கும். எல்லாமே உங்களுக்கு சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியாதிபதி முருகர் தான். அந்த முருகர்லேயே சுக்கிரன்ற போது அழகு தானே. அப்போது அழகான முருகன், அந்த ராஜ அலங்காரம் பண்ணுவாங்க, அந்த மாதிரி பார்த்துருப்பீங்க. இல்லைன்னா வள்ளி தேவனை சேர்ந்திருக்கிற முருகர் பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருப்பார். அது மாதிரி இந்த சந்தன காப்பு பண்ணும்போது முருகர் ரொம்ப அழகாக இருப்பார். அந்த மாதிரி உள்ள முருகரை நீங்கள் தரிசனம் பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். எப்பயுமே நம்ம பார்க்குறதா எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம என்ன பார்க்குறோமோ அதுவே தான் ஆகும். அப்போது நீங்கள் அந்த மாதிரி அழகான முருகனை பார்க்கும்போது உங்களுக்கும் அந்த மனசில் அழகான அந்த எண்ணங்கள் வரும், உங்களுடைய சந்தோஷமான மனநிலை வரும். அப்போ நீங்கள் தைரியமாக துணிஞ்சு எது வேணும் செய்வீங்க. இதனால் வரைக்கும் செய்யாமல் இருந்திருப்பீங்க. அப்போ தைரியமாக செய்யும்போது கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அப்போது இதுதான் உண்மையான விஷயம். அதுக்காக தான் வந்து இறை சக்தியை வழங்கணும், வழிபடணும், விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருது. சதா சிந்தனையோடு இருங்க, முருகர் வழிபட்டு வாங்க. வள்ளி தெய்வான் முருகர் வழிபட்டால் ரொம்ப விசேஷம். இன்னும் கேட்டால் அந்த வள்ளி வள்ளி தெய்வானியில் வள்ளி என்ற அந்த அம்பாள் சுக்கிரனுடைய அம்சமாக சொல்லப்படுது. மகாலட்சுமியோட அம்சம் சுக்கிரன் சொல்லும் மாதிரி அந்த வள்ளியுடைய அம்மன், வள்ளி அம்மனுடைய அந்த அம்சமும் சுக்கிரனுடைய அம்சமாக தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அந்த வள்ளியை வழிபட்டு வாங்க.
அது மாதிரி ஒரு சேர வணங்கிட்டு வாங்க, விளக்கு ஏற்றிட்டு வாங்க. எப்பயுமே முருகருக்கு ஆறு விளக்கு, அப்போ சுக்கிரனுக்கும் உண்டானது ஆறு தான். அந்த ஆறு எண்ணிக்கையில் நெய் விளக்கு போடுறது ரொம்ப விசேஷம். அப்போ இந்த சுக்கிர பயிற்சிக்கு எங்கே போட்டாலும் முருகர் கோயில், எந்த கோயில் போனாலுமே முருகர் கோயில் போனாலும் ஆறு விளக்கு நெய் தீபங்கள் ஏற்றி வணங்கிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில் போங்க, ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையில் போங்க, அதில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். கிருத்திகை, சஷ்டி இது மாதிரிலாம் வழிபட்டுவாங்க. இது இல்லாமல் சுக்கிரனுக்கு உகந்த அந்த வெள்ளிக்கிழமையில் தாயாரை வழிபட்டுவாங்க, பெருமாளை வணங்கிட்டு வாங்க. சுமங்கலிக்கு வந்து தாம்பூலம் கொடுத்துவாங்க. வயதான பெண்மணிகளுக்கு வந்து தான தர்மம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சுமங்கலியாக இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து உதவி ஒத்தாசை பண்ணுங்கள். கல்யாணம் ஆகாத பெண்ணுங்களுக்கு வந்து தான தர்மம் பண்ணி ஏதாவது உங்களால் முடிஞ்ச ஒரு உதவி செஞ்சு அந்த கல்யாணத்துக்கு வழி பண்ணி கொடுங்க. உங்களால் முடிஞ்சால் கூட நீங்கள் கை காட்டி நாலு பேர்கிட்ட சொல்லி அது மூலிமா பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. அந்த புண்ணியம் மாதிரி கிடைக்கிறது ரொம்ப, ஒரு குடும்பத்தை வாழ வைக்கிறது, ஒரு ஏற்படுத்தி கொடுக்குறதுலாம் சாதாரண விஷயம் அல்ல. அதனால் அது மாதிரிலாம் செஞ்சுட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ரொம்ப அமோகமாக இருக்க போகிறேன்னு சொல்லி இந்த தான தர்மங்கள், இறை வழிபாடுகள்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு மேன்மேலும் வளர்ச்சி அடைஞ்சு நீங்கள் எல்லா நாளும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.